இந்த வீடியோவில் நம்ம ஹியூமன் டைஜஸ்டிவ் சிஸ்டம் பற்றி பார்க்கலாம். ஸோ நம்ம ஹியூமன் பீயிங்ஸோட பாடிஸில் எப்படி நியூட்ரிஷனை நம்ம எடுத்து நம்ம என்ன சாப்பாடு உள்ளே போட்டாலும் எப்படியோ நம்ம உடம்பு அதை நல்லா அரைச்சி அதை வந்து மெதுவாக்கி அதுலேருந்து கடைசியில் குளுக்கோஸும் எனர்ஜியும் நியூட்ரியன்ஸையும் எடுத்துக்கிறது, அதே மாதிரி வேஸ்ட்டை வெளியில் கொடுத்துடுறது. இதுவே ஒரு பெரிய ஒண்டர். ஏன்னா நம்ம ஒரு ஹார்டான விஷயம் ஆப்பிள் மாதிரி சாப்பிடலாம், இல்லை சாஃப்டான விஷயம் வாழைப்பழம் மாதிரி சாப்பிடலாம். என்ன சாப்பிட்டாலும் நம்ம உடம்பு வந்து நம் நம்மளை ஹெல்ப் பண்ணி டைஜஸ்ட் பண்ணிடுறது, இந்த சாப்பாடை பிரேக் டவுன் பண்ணிடுறது. ஸோ இது வந்து ஒரு அற்புதமான அமேசிங் டைஜஸ்டிவ் சிஸ்டம் கடவுள் நம்மளுக்கு உண்டாக்கி கொடுத்துருக்காரு. இதை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாயிலேருந்து ஆரம்பிக்குது. நான் சாப்பாடை வாய்க்குள்ளே போடும்போது ஃபஸ்ட்டு என்னோட பக்கல் கேவிட்டின்னு சொல்லுவாங்க. பக்கல் கேவிட்டினா வந்து என்னோட மவுத்தோட அந்த கேவிட்டி, கேவிட்டினா என்ன ஓட்டை, ஆன்னு திறந்தேன்னா இங்கே இருக்கிற அந்த ஓட்டை வந்து பக்கல் கேவிட்டி. அப்புறம் வந்து நாக்கு, என் டங்கு, இது ரெண்டும் வந்து ஃபஸ்ட்டு ஆர்கன்ஸு. என்ன பண்ணும், நான் என் டங்கு என்ன பண்ணுதுன்னா, நான் ஒரு சாப்பாடை வாயில் போடும்போது அந்த சாப்பாடை வந்து நல்லா சொரட்டி சொரட்டி வாய்க்குள்ளே மூவ் பண்ணுது அந்த டங்கு. சைட்லேருந்து சலைவரி கிளாண்ட்ஸ், அதாவது வந்து சலைவா அப்படிங்கிற நம்ம எச்சல் வந்து அங்கேருந்து உருவாகுது சலைவரி கிளாண்ட்ஸ்லேருந்து. சலைவரி கிளாண்ட்ஸ் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடை வந்து நல்லா பிரேக் டவுன் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஸோ அதை வந்து நம்ம ஒரு கேட்டலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், பயாலாஜிக்கல் கேட்டலிஸ்ட்னு சொல்லுவோம். கேட்டலிஸ்ட்னா வந்து ஏதாவது ஒரு விஷயம், அந்த விஷயம் வந்து ஒரு ப்ராசஸை இன்னும் ஃபாஸ்ட்டாக்கும். இந்த கேஸில் வந்து சலைவா எச்சல் வந்து நம்ம சாப்பாடு உடையிற ப்ராசஸை இன்னும் ஃபாஸ்ட்டாக்குறது. அதனால அதுவும் ஒரு பயாலாஜிக்கல் கேட்டலிஸ்ட். பயாலாஜிக்கல் கேட்டலிஸ்டெல்லாம் நம்ம வந்து என்சைம்னு சொல்லுவோம். என்சைம் அப்படின்னா நம்ம உடம்புல நிறைய என்சைம்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தைராய்டு ஹார்மோன் செக்ரீட் ப செக்ரீட் ஆகிறதுக்கு வந்து சில என்சைம்ஸ்லாம் வந்து ஹெல்ப் பண்ணும். நம்ம வாயில் வந்து ஃபுட்டை பிரேக் டவுன் பண்ணுறதுக்கு சலைவாங்கிற என்சைம் ஹெல்ப் பண்ணும். நம்ம வயிற்றுக்குள்ளே டைஜஷனை ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து சில ஸ்பெஷல் என்சைம்ஸ் உண்டு. ஸோ என்சைம்ஸ் வந்து இந்த இந்த வேறு வேறு ப்ராசஸஸை நம்ம பாடியில் ஹெல்ப் பண்ணுது. சலைவாவும் ஒரு என்சைம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஆப்பிள் கடிச்சோன்னா அது வந்து குட்டி குட்டி பீஸாக வாயில் பிரேக் டவுன் ஆகுது. சுக்ரோஸாவோ இல்லை சிம்பிளர் கார்போஹைட்ரேட்ஸாக சாப்பாடு வந்து கொஞ்சம் மாறுது. ஆனால் எல்லா சாப்பாடும் இங்கே வாயில் டைஜஸ்ட் ஆகாது. ப்ரோட்டீன், ஃபைபர்ஸ் இதெல்லாம் வாயில் வந்து டைஜஸ்ட் ஆகாது. அதெல்லாம் நம்ம சாப்பாடில் இருக் இருக்கிற இருக்கிறபடியே அப்படியே உள்ளே போயிடும். அடுத்தது எங்கே உள்ளே போகும்னு பார்த்தீங்கன்னா என்னோட சாப்பாடு குழா. சாப்பாடு குழா பேர் தான் ஈசோஃபேகஸ். ஸோ நம்மளுக்கு ரெண்டு குழா உள்ளே போகுது. ஒன்று மூச்சு குழா, அது வந்து வேற. ஆனால் வந்து இன்னொன்று வந்து சாப்பாடு குழா, அதான் நம்ம ஈசோஃபேகஸ். சில டைம் நம்ம வந்து சிரிச்சுட்டே இருக்கும் போது ஏதாவது தண்ணி குடிச்சிட்டோம்னா சில டைம் மாற்றி நம்ம மூச்சு குழாயில் போயிடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப இருமல் வரும். ஆக்சுவலி அது எங்கே தண்ணி எங்கே போகணும்னா நம்ம ஈசோஃபேகஸ் வழியாக தான் போகணும், நம்ம சாப்பாடு குழா வழியாக தான் போகணும். ஸோ அந்த குழா வந்து சாப்பாடு வந்து இப்படி உள்ளே போகுதுன்னா அது அப்படியே உள்ளே கீழே வரைக்கும் எடுத்துகிட்டு போகுது. அப்புறம் எங்கே எடுத்துகிட்டு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தொப்பைக்கு, நம்ம ஸ்டமக் ஸ்டமக்கில் தான் ஆக்சுவலி ப்ரோட்டீன்ஸ் இதெல்லாம் டைஜஸ்ட் ஆகும். அதே மாதிரி பாக்கி ஈவன் ஒரு ஆப்பிள் நீங்கள் கடிச்சிங்கன்னா அது குட்டி குட்டி பீஸாக உள்ளே போயிடும். ஸ்டமக்கில் தான் அது வந்து நல்லாவே டைஜஸ்ட் ஆகும். ஏன் ஸ்டமக்கில் நல்லா டைஜஸ்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டமக் ஃபுல்லாக வந்து நிறைய ஜூஸஸ் இருக்குது. என்ன ஜூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஆசிட் இருக்குது, ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் ஹெச்சிஎல். இந்த ஆசிட் வந்து என்ன பண்ணும்னா சாப்பாடு நல்லா அரிக்க ஹெல்ப் பண்ணும். ஓகே, ஆனால் அது நம்மளோட ஸ்டமக்கோட லைனிங், நம்ம ஸ்டமக்கோட சர்ஃபேஸே அரிச்சிருமே. அதுக்காக தான் நம்ம ஸ்டமக்கில் வந்து மியூக்கஸ் இருக்குது. மியூக்கஸ்னால் வந்து சளி மாதிரி ஒரு ஐட்டம். அது என்ன பண்ணும்னா நம்ம ஸ்டமக் அப்படியே கோட் பண்ணியிருக்கோம். அந்த மியூக்கஸ் இருக்கிற வரைக்கும் நம்ம ஸ்டமக்கோட வாலை வந்து ஆசிட் அரிக்க முடியாது. ஸோ நம்ம கேஸ்ட்ரிக் ஆசிட் வந்து ஸ்டமக் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு மியூக்கஸ் லைனிங் இருக்குது நம்ம ஸ்டமக்குக்கு. ஸோ இந்த ஆசிட் வந்து இன்னொரு ஃபங்க்ஷனும் பண்ணும். இந்த ஆசிட் என்ன பண்ணும்னா மொத்த டை டைஜஸ்டிவ் ஜூசஸ்க்கெலாம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ப்ரோட்டீன் டைஜஸ்ட் டைஜஸ்டிங் என்சைம் இருக்குது நம்ம தொப்பையில், பெப்சின்னு சொல்லிட்டு. பெப்சின் அப்படிங்கிற ஒரு என்சைம் வந்து நம்ம வாயில் இருக்கிற எச்எல் மாதிரியே அது அதுவும் இன்னொரு என்சைம். இது வந்து நம்ம தொப்பையில் தான் இருக்கும் அந்த பெப்சின். இது வந்து என்ன ஹெல்ப் பண்ணும்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீனை டைஜஸ்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். இப்போ பீன்ஸோ இல்லை ராஜ்மாவோ இல்லை சுண்டலோ சாப்பிட்டிங்கன்னா அதில் ப்ரோட்டீன் இருக்கும். இல்லை சிக்கன் ஃபிஷ் அதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ப்ரோட்டீன் நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம வயிற்றுல தான் பிரேக் டவுன் ஆகும் பெப்சின்னால. அதுக்கு வந்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடும் ஹெல்ப் பண்ணும் வயிற்றுல. ஸோ இந்த வேரியஸ் சப்ஸ்டன்சஸ் தான் நம்ம வந்து கேஸ்ட்ரிக் ஜூஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஜூஸ் மாதிரி நிறைய லிக்விடாக இருக்கும் நம்ம தொப்பையில். கேஸ்ட்ரிக்னா வந்து நம்ம வயிற்று சம்மந்தப்பட்ட விஷயம். ஓகே, ஸோ இதை வந்து நம்ம கேஸ்ட்ரிக் ஜூஸஸ்னு சொல்லுவோம். இதெல்லாம் சேர்த்து நம்ம தொப்பையில் டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஓகே, ஸோ இதெல்லாம் தான் நம்ம ஸ்டமக்கு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம ஈசோஃபேகஸ்லேருந்து ஸ்டமக் வரைக்கும் ஃபுட்டு போகும்போது வந்து அமுத்தி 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 வந்து பெரிஸ்டால்டிக் மூவ்மெண்ட்னு ஒரு மூவ்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருக்கும். இந்த பெரிஸ்டால்டிக் மூவ்மெண்ட் வழியாக தான் ஃபுட்டு வந்து ஃபுல்லாகவே டைஜஸ்டிவ் ட்ராக்ட் மூலியமாக தானாகவே போகிறது. இது நம்ம மென்டலாக நம்ம கண்ட்ரோல் பண்ணுற விஷயம் கிடையாது, இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற ஒரு விஷயம். பெரிஸ் பெரிஸ்டால்டிக் மூவ்மெண்ட் இது வந்து நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஃபுல்லாகவே எலிமெண்ட்ரி கெனால்னு சொல்லுவோம். இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஓட கெனாலை, இந்த இந்த பேசேஜை இந்த எலிமெண்ட்ரி கெனால் ஃபுல்லாகவே வந்து இந்த பெரிஸ்டால்டிக் மூவ்மெண்ட்ஸ் வந்து கான்ஸ்டண்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் வந்து ஃபுட்டு வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக கீழே போயிட்டே இருக்கும் ஸ்டமக்கை நோக்கி, அப்புறம் ஸ்டமக்லேருந்து இன்டெஸ்டைனை நோக்கி, அப்புறம் இன்டெஸ்டைன்லேருந்து வேஸ்ட் வந்து ஏனஸை நோக்கி.
ஸோ ஸ்டமக்லேருந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டைஜஸ்ட் ஆகி ஸ்மால் இன்டெஸ்டைனுக்குள்ளே மூவ் ஆக ரெடி ஆயிரும். ஸ்மால் இன்டெஸ்டைன் வந்து நூடுல்ஸ் மாதிரி நல்லா இங்கே காயில் ஆகி இருக்கும். ஆனால் உடனே சாப்பாடு எல்லாம் இங்கே போயிடாது. ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஸ்ஃபிங்க்டர் அப்படின்னு ஒரு மசில் இருக்குது. அந்த மசில் வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இறுக்கி மூடி இருக்கும் ஸ்டமக்கோட ஓப்பனிங்கை. சாப்பாடு கொஞ்சம் ரெடியான அப்புறம் தான் அது வந்து கொஞ்சம் அகண்டுக்கும், கொஞ்சம் திறக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு இந்த ஸ்மால் இன்டெஸ்டைனுக்குள்ளே ஃபைனலாக என்டர் ஆக முடியும். ஆக்சுவலி இந்த ஸ்ஃபிங்க்டர் மசில் நம்ம உடம்புல நிறைய இடத்துல இருக்குது. ஈவன் நம்ம யூரினை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கூட, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் விடுறதுக்கு கூட யூரினரி ஸ்ஃபிங்டர்னு அங்கேயும் ஒன்று இருக்குது. ஸோ ஸ்டமக்லேயும் ஒரு ஸ்ஃபிங்டர் இருக்குது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு ரிலீஸ் பண்ணும் ஸ்மால் இன்டெஸ்டைனுக்கு. இப்போ சாப்பாடு ஸ்மால் இன்டெஸ்டைனுக்கு ரீச் ஆயாச்சு. ஸ்மால் இன்டெஸ்டைன் ஆக்சுவலி வந்து ரொம்ப நீளமான ஒரு உறுப்பு. நம்மளோட ஸ்மால் இன்டெஸ்டைனை நம்ம வெளியில் வந்து நம்ம உடம்புலேருந்து எடுத்து நீளமாக வச்சோன்னா ரொம்ப தூரம் போகும், நம்மளுடைய இன்னும் டாலாக இருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் இன்டெஸ்டைனில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு பயணித்து டைஜஸ்ட் ஆகும். இப்போ ஸ்மால் இன்டெஸ்டைனுக்கு ரெண்டு மூணு பார்ட்னர்ஸ் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்மால் இன்டெஸ்டைனுக்கே தன்னோட த ஓன் ஜூசஸ் வந்து நிறைய வரும். ஜூசஸ்னால் என்னது? இந்த இந்த சுச்சுவேஷனில் என்சைம்ஸ், டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுற என்சைம்ஸ் ஸ்மால் இன்டெஸ்டைனுக்குள்ளேயே கறக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் பேங்க்ரியாஸ் அப்படிங்கிற உறுப்புலேருந்து ரெண்டு மூணு பேங்க்ரியாட்டிக் ஜூசஸும் வரும். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பேங்க்ரியாட்டிக் என்சைம்ஸ் இருக்குது டைஜஷனை ஹெல்ப் பண்ணும். ஒன்று வந்து லிப்பேஸ், இன்னொன்று வந்து ட்ரிப்சின். இந்த மாதிரி இன்னும் நிறைய பேங்க்ரியாட்டிக் என்சைம்ஸும் பேங்க்ரியாஸ்லேருந்து ஸ்மால் இன்டெஸ்டைனுக்குள்ளே வரும். அதே மாதிரி நம்ம லிவர் நம்ம லிவரும் வந்து ஒரு பிரதர் ஸ்மால் இன்டெஸ்டைனுக்கு. அங்கேருந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான பைல் ஜூஸ் வரும். இப்போ வந்து இது எல்லாமே வந்து எங்கே வந்து ஆக்ட் ஆகும்னா நம்ம ஸ்மால் இன்டெஸ்டைனுக்குள்ளே என்டர் ஆகிடும். இப்போ நம்ம ஸ்டமக்கில் வந்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் இருந்ததுனால நம்ம சாப்பாடு ரொம்ப அசிடிக்காக இருக்கும். இந்த அசிடிக் சாப்பாடு இரு இருந்தால் பைல் ஜூஸால் ஒர்க் பண்ண முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு பைல் ஜூ சாரி பேங்க்ரியாட்டிக் ஜூஸால் ஒர்க் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுன்னா பைல் வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த ஸ்டமக்லேருந்து வர அசிடிக் ஃபுட்டை பைல் வந்து பேசிக்காக மாற்றிரும், ஆல்கலைனாக மாற்றிரும், அதோட பிஹெச்சை மாற்றிரும். ஸோ பைல் வந்து அந்த ஒரு விஷயத்த பண்ணும். இன்னொரு ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணுன்னா நம்ம உடம்புல நம்ம சாப்பிட்ற நிறைய ஃபேட்டி ஐட்டம்ஸ், நெய், எண்ணெய், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பெரிய பெரிய குளாபியூலாக இருக்கும், பெரிய பெரிய முட்டை மாதிரி இருக்கும். அந்த முட்டை ஒரு அந்த பந்தை வந்து குட்டி குட்டி பந்தாக உடைக்கிறது வந்து பைலோட ஒரு ஆக்ஷன். ஸோ அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஷ்வாஷிங் லிக்விட் எப்படி ஒரு பிளேட்டை க்ளீன் பண்ணும்போது அதோட பெரிய பெரிய ஆயில் பார்ட்டிகிள்ஸை குட்டி குட்டியாக உடைக்கிறதோ நம்ம டிஷ் வாஷ் பண்ணும்போது, நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது, அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் வந்து இந்த பைல் ஜூஸ் வந்து எமல்சிஃபைங் ஆக்ஷன் பண்ணும். எமல்சிஃபையிங் ஆக்ஷன் பண்ணும். ஸோ எமல்சிஃபைங் ஆக்ஷன் பண்ணி எமல்சிஃபைடு ஃபேட்டாக அது குட்டி குட்டி ஃபேட்டாக மாற்றிடும். அதுக்கப்புறமா இந்த பேங்க்ரியாட்டிக் லிப்பேஸ் என்ன பண்ணும்னா இந்த எமல்சிஃபைடு ஃபேட்டை, இந்த குட்டி குட்டியாக பிரேக்கான ஃபேட்டை ஃபர்தராக வந்து ஃபேட்டி ஆசிட்ஸ் ப்ளஸ் கிளிசராலாக மாற்றிடும். ஃபேட்டி ஆசிட்ஸ் ப்ளஸ் கிளிசரால் இதான் வந்து ஃபைனல் டைஜஸ்டட் ப்ராடக்ட். ஃபேட்டை வந்து ஃபைனலாக டைஜஸ்ட் ஆனால் ஃபேட்டி ஆசிட் கிளிசரால் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதான் வந்து பைலோட ஆக்ஷன், லிவர்லேருந்து வர பைலோட முக்கியத்துவம். செகண்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பேங்க்ரியாட்டிக் ஜூஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லிப்பேஸ் வந்து ஃபேட்டை ஃபேட்டி ஆசிட்ஸும் கிளிசராலுமா மாற்றிடுறது. செகண்ட் வந்து ட்ரிப்சின். ட்ரிப்சின் வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து காம்ப்ளெக்ஸான ப்ரோட்டீன்ஸை வந்து பெப்டைட்ஸ் அப்படிங்கிற சிம்பிள் ஃபார்மாக மாற்றிடும்.
ஓகே, ஸோ நம்ம ப்ரோட்டீன்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடலை இல்லை நம்ம சிக்கன் இல்லை வந்து ஏதாவது மாமிசத்துலேயோ இல்லை இது பயிறு, பீன்ஸ், இது எல்லாத்துலேயும் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அந்த ப்ரோட்டீன்ஸ்லாம் தொப்பையில் டைஜஸ்ட் ஆகாது. நம்ம ஸ்மால் இன்டெஸ்டைனில் தான் இந்த ட்ரிப்ஸினோட ஆக்ஷன் மூலியமாக பெப்டைட்ஸாக மாறும். அதே மாதிரி ஃபைனல் டைஜஷன் கார்போஹைட்ரேட்ஸ் அதுவும் வந்து ஃபைனலி நம்மளுக்கு இதுவாக மாறிடும், ஹைட்ரேட்ஸ். ஹைட்ரேட்ஸ் தப்பாக ஸ்பெல் பண்ணிட்டேனா? கரெக்ட் பண்ணுங்கள் என்னோடய ஸ்பெல்லிங்கை. ஹைட்ரேட்ஸ். ஓகே, கார்போஹைட்ரேட்ஸ் வந்து சிம்பிள் சுகர்ஸாக மாறிடும், குளுக்கோஸ் மாதிரியான சிம்பிள் சுகர்ஸாக மாறிடும். ஸோ எல்லா ஃபைனல் டைஜஷனும் இங்கே ஸ்மால் இன்டெஸ்டைனில் நடக்கிறது உண்டு. அப்புறமா சாப்பாடு நல்லா டைஜஸ்ட் ஆகி நம்ம பிளட் ஸ்ட்ரீம் வந்து நம்ம பிளட்டு வந்து இந்த final peptides, glucose, glycerol, fatty acids எல்லாம் நம்ம பிளட் எடுத்துக்குவோம் அங்கேருந்து ஸ்மால் இன்டெஸ்டைன்லேருந்து. அப்புறம் வேஸ்டெல்லாம் லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு போகும். நம்ம ஸ்மால் இன்டெஸ்டைனோட சர்ஃபேஸை ஜூம் இன் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பார்ப்பீங்கன்னா, இந்த மாதிரி அதோட சர்ஃபேஸ் இந்த வளைவுகளில் இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபிங்கர் லைக் ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஃபிங்கர் லைக் ப்ரொஜெக்ஷன்ஸ் தான் இங்கே இருக்குது. இது பேர் தான் வில்லை, விஐஎல்எல்ஐ. இந்த வில்லை வந்து ஆக்சுவலி பிளட் வெசலில் ரொம்ப ரிச். இது என்ன பண்ணுன்னா நிறைய பிளட்டு வெசல்ஸில் பிளட் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பிளட் செல்ஸ் எல்லாம் வந்து இந்த பெப்டைட்ஸ், இந்த carbohydrate, simple carbohydrates, fatty acids எல்லாத்தையும் அப்படியே அப்சர்வ் பண்ணி எல்லா பார்ட் ஆஃப் the பாடி நம்ம அத்தனை செல்லுக்கும் கொண்டு போய் அதுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் வந்து சப்ளை பண்ணும். ஈவன் செல் ரிப்பேராக இருக்கட்டும், செல் க்ரோத்தாக இருக்கட்டும், செல் ரீப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்கும் இந்த நியூட்ரியன்ஸ் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம பாடியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த நியூட்ரியன்ஸ் அப்படியாக ஹெல்ப் பண்ணும். இந்த வில்லையிலேருந்து எல்லா இடத்துக்கும் பிளட்டு வழியாக பயணிக்கும். செகண்ட் விஷயம் என்னென்னா வந்து நம்ம லார்ஜ் இன்டெஸ்டைன் இருக்குல்ல, ஸ்மால் இன்டெஸ்டைனை சுற்றி ஒரு பெரிய உறுப்பு, இந்த லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு தான் அடுத்தது சாப்பாடு போகும். இந்த லார்ஜ் இன்டெஸ்டைன் என்ன பண்ணும்னா இதுலேயும் வந்து சில எக்ஸ்ட்ரா வில்லை இருக்குது. அது வந்து தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கும். கொஞ்சம் தண்ணி அப்சர்வ் பண்ணி சில தண்ணி நம்ம உடம்பு அப்சர்வ் பண்ணிக்கும், சில தண்ணி வந்து வேஸ்ட் தண்ணியாக கிட்னிக்கு போயிடும். அப்புறம் சாலிட் வேஸ்ட் வந்து பாக்கி இருக்கும் இந்த லார்ஜ் இன்டெஸ்டைனில். இதுதான் நம்மளுக்கு வரப்போகிற ஆய். இது வந்து எது வழியாக வரும்னா இந்த ஏனஸ் அப்படிங்கிற நம்மளோட பேக் சைட் குண்டி வழியாக வரும். அந்த அந்த ஏனஸ்க்கு வந்து ஒரு மசில் இருக்குது. நம்ம தொப்பையில் எப்படி வந்து ஸ்ஃபிங்டர் மசில் இருந்ததோ தொப்பையோட என்ட்ரன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு மசில் இருக்குது. அந்த மசில் தான் உங்களோட ஹோலை வந்து க்ளோஸாக வச்சுருக்கும். அந்த அந்த மசில் பேர் என்னது? Anal sphincter. Anal ஸ்ஃபிங்டர்னு ஏன் சொல்கிறோன்னா ஏன்னா ஏனஸில் இருக்குது, அதனால ஏனல் ஸ்ஃபிங்டர். அந்த மசில் வந்து க்ளோஸாக இருக்கிற வரைக்கும் உங்கள் ஓப்பனிங் க்ளோஸாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆய் வந்துருச்சு நீங்கள் போகணும் அப்படின்னா அந்த மசில் கொஞ்சம் விரிஞ்சுக்கும், ரைட்? அதுதான் வந்து ஏனல் ஸ்ஃபிங்டர். அந்த மாதிரி தான் நம்ம தொப்பையிலையும் ஒரு மசில் இருக்குது, அந்த மாதிரி தான் யூரினரிக்கும் ஒரு மசில் இருக்குது. ஓகே, ஸோ இதில் ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்புறம் வேஸ்ட் வந்து வெளியில் வந்துடும், அது பேர் தான் இஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஓகே, அதான் பசங்களா டைஜஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்.